அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி இரண்டு தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்பதை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில நீங்க நினைத்தது நடக்கலையா? அதாவது இந்த மாதிரியான வேலைக்கு தான் நான் போகணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா அது நடக்கலை. அதே போல இந்த நேரத்துல இந்த காலகட்டத்திலே திருமணம் நடத்தி நம்ம செட்டில் ஆயிடணும்னு நினைச்சோம், அது நடக்கலை. எல்லா விஷயமும் நமக்கு தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக நிகழ்வுகள் மற்றும் சொற்பொழிவுகளில் பங்கு கொண்டு ஆறுதல் பெறுவீர்கள். இன்று பிரார்த்தனையில் ஈடுபடுவது மிகவும் நல்லது. இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாகவே இருக்கும். நீங்கள் பெரிதாக எதற்கும் பயந்து கொள்ள வேண்டாம். பணியில் இன்று பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு கூட காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சியான நிலைமையே காணப்படுகிறது. நீங்கள் வெளியிடங்களுக்கு சென்று மகிழக்கூடிய காலகட்டமாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாகவே காணப்படுகிறது. பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு வயிற்று உபாதைகள், பல்வலி இது போன்று சிறு சிறு உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. ஆற்றலும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படும் நாளாகவே அமைகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சுய முயற்சியின் மூலமாகவே எடுக்கும் முடிவுகளாக அமையலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறந்த வெற்றியாளர் என்ற பெயரை நீங்கள் வாங்குவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அவரோடு நல்ல சூழ்நிலையில் நல்ல வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சற்றே உங்களுக்கு அதிகமாக அமையலாம். பணம் வரவும் சிறப்பாகவே காணப்படுகிறது. புதிய முதலீடுகள் செய்வதற்கு இந்த நாளில் நீங்கள் திட்டமிடுவது நிறைவேறும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் மிகுந்து காணப்படும் நாளாக அமைகிறது. எனவே இன்று ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த விதமான பயமும் வேண்டாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அவ்வளவு சாதகமான நாளாக இல்லை. நினைத்தது அனைத்தும் நிறைவேறும் என்று சொல்ல முடியாத நாளாக அமைகிறது. நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்திற்கு எதிர்மறையானது தகவல்களை உங்களுக்கு கிடைக்கும் நாளாக அமையலாம். எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு பணி சுமையை அதிகமாக கொடுக்கக்கூடியதாக அமையலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இன்று குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக தவறான புரிந்துணர்வு மற்றும் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே கவனத்தோடு இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க முடியும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மன உளைச்சல் காணப்படும் நாளாக அமைகிறது. இந்த இதனை போக்க இசை கேட்டு மகிழ்வது மிகவும் நல்லது. திரைப்படம் பார்த்தல் போன்ற பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடுவது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வேறுபாடுகளை களைந்து மகிழ்ச்சியோடு இருப்பது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் வருத்தம் உண்டாகும். முடிந்த அளவு சேமிக்க பாருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் சிறிய உடல்நல குறைபாடு ஒன்றிற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்யும் நாளாக இன்றைய நாள் அமையலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வலிமையையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு கவனத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணிகளை முன்னுரிமைப்படுத்தி திட்டமிட்டு ஆற்ற வேண்டியது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அசௌகரியமான உணர்வு காணப்படலாம். உறவை வலிமையாக்க உங்களுடைய பிரியமானவரோடு சிறந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு பொறுப்புகளை சமாளிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற கவலைகள் காணப்படலாம். இன்று இதன் காரணமாக பதட்டம் மற்றும் தலைவலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு சாதகமான செயல்களாகவே அமையலாம். இன்று உங்களுக்கு எதையுமே எளிதாக ஆற்றக்கூடிய பணிகளாகவே இருக்க போகிறது. முக்கியமான முடிவுகளை சுயமாக எடுக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை திட்டமிட்டபடி உங்களுடைய பணிகளை ஆற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். இது உங்களுக்கு சற்று மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் புரிந்துணர்வு கூடிய கூடிய உறவாக இருக்க போகிறது. நீங்கள் இருவரும் பொருத்தமான ஜோடியாக எடுத்துக்காட்டாக விளங்குவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறிய அளவில் கடன் வாங்க நேரிடலாம். இது உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவில் அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
thulam ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் நம்பிக்கை நிறைந்த நாளாக அமைகிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களை தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் செய்து முடித்து காட்டக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை வெற்றி பெற நீங்கள் புத்துணர்ச்சியோடு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி பணியாற்றுவீர்கள். திறமை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான தகவல் பரிமாற்றம் சிறந்த முறையில் காணப்படும். அன்பான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் காணப்படுகிறது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியத்தை நன்கு பராமரிப்பீர்கள். மன உறுதியோடு இன்று காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக நற்பலன்கள் உங்களுக்கு அவ்வளவு எளிமையானதாக கிடைக்காது. இன்று நம்பிக்கையோடு இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. இன்றைய தினத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையோடு நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். தேவையற்ற விஷயங்களுக்காக உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதன் மூலமாக இன்று உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் கிடையாது. ஸ்திரத்தன்மையை பராமரிக்க பணத்தை சிறப்பாக சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல் உபாதைகள் ஏற்படும் காரணத்தால் ஆரோக்கியத்தில் அதிகமான பிரச்சனைகள் வரலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டும். நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க உங்களுடைய பதட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பாகவே இருக்கிறது. இருந்தாலும் மன உளைச்சல் காணப்படும் நாளாகவும் இசை கேட்பதன் மூலமாக மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டியதும் அவசியம். நட்பான அணுகுமுறை தேவை. பணியை பொறுத்தவரை தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை கையாளும் போது அதிக கவனம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையோடு உரையாடும் போது இன்று நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். ஆரோக்கியமான உறவினை பாதிக்கக்கூடிய தேவையற்ற விஷயங்களை பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை கவனமாக கையாள வேண்டும். அதிகமாக செலவு செய்ய வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குறைந்த தூக்கம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து கொள்ள முடியும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே தொடங்குகிறது. இன்றைய முயற்சிகள் மூலமாக சுய வளர்ச்சியை நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் இன்று முன்னுக்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது. இன்று பணியை பொறுத்தவரை பணி சூழல் வளர்ச்சி தரக்கூடிய வகையில் காணப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் காதல் வயப்பட்ட நிலையில் பேசுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவில் புரிந்துணர்வு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். அதனை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சாதகமானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் துடிப்போடு காணப்படுவீர்கள். இன்று உங்களுடைய உறுதியான அணுகுமுறை காணப்படும். எதிர்கால நன்மை கருதி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். திறமை உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். இதனால் வெற்றி பெறுவதற்கான உந்துதல் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இதனால் உங்கள் பிரியமானவருடைய அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் உங்களுக்கு மிகவும் திருப்தியை கொடுக்கும், சேமிப்பை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். உடற்பயிற்சி மூலமாக இதனை நீங்கள் பராமரிக்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தகவல் பரிமாற்றத்தின் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்று பலன்கள் தாமதமாக கிடைக்கும். பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். பணி நிமித்தமாக பயணம் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையோடு பேசும் பொழுது கட்டுப்பாடு மிகவும் அவசியம். இது இருவருக்கும் இடையிலான உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பான நிதி நிலைமையை பராமரிக்க இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாள் அல்ல. பண பற்றாக்குறை காணப்படலாம் அல்லது சம்பாதிக்கக்கூடிய திறன் குறைவாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்போடு இருக்காது. இன்று நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க.